குத்துவிளக்கும் மேஜையும் தேவசமுகத்தப்பங்களும் இருக்குமிடத்தின் பெயர் என்ன? ஏ. கூடாரம், பி. பரிசுத்த ஸ்தலம், சி. ஆலயம், டி. மகா பரிசுத்த ஸ்தலம். சரியான விடை பி. பரிசுத்த ஸ்தலம். மகா பரிசுத்த ஸ்தலம் எனப்பட்ட கூடாரம் எங்கே இருந்தது? ஏ. பரிசுத்த ஸ்தலம், பி. கூடாரம், சி. தேவசமூகம், டி. இரண்டாம் திரைக்குள். சரியான விடை டி. இரண்டாம் திரைக்குள். தூபகலசம் எதனால் செய்யப்பட்டது? ஏ. பொன், பி. வெள்ளி, சி. இரும்பு, டி. வைரம். சரியான விடை ஏ. பொன். உடன்படிக்கை பெட்டி எதினால் பொதியப்பட்டிருந்தது? ஏ. மண், பி. பித்தளை, சி. பொற்தகடு, டி. துணி. சரியான விடை சி. பொற்தகடு. உடன்படிக்கை பெட்டியில் மன்னா எதில் வைக்கப்பட்டிருந்தது? ஏ. பொற்பாத்திரம், பி. பாத்திரம், சி. துணி, டி. பெட்டி. சரியான விடை ஏ. பொற்பாத்திரம்.